உங்களை சுற்றி நடக்கும் அனைத்து பிரச்சனைகளும் தீரணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ முருகப்பெருமானுக்கு மிகவும் பிடித்த துதிகளில் ஒன்று இந்த குமாரஸ்தவம். ஸ்ரீமன் பாம்பன் சுவாமிகள் இயற்றிய இந்த குமாரஸ்தவம் நாற்பத்தி நான்கு வரிகளை கொண்டது. தினமும் மூன்று முறை நீங்களே சொல்லலாம். அப்படி முடியலைன்னா இணையதளங்கள் வழியாக ஒலிக்க விடலாம். வீட்டில் இந்த மந்திரம் ஒலிப்பதால் நன்மைகளே உண்டாகும். இப்போ வாங்க இந்த குமாரஸ்தவத்தில் உள்ள பாடல் வரிகள் என்னென்ன அப்படின்றத பற்றி பார்க்கலாம். இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக என்னோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் ஷண்முகபதையே நமோ நமக. ஓம் ஷண்மதபதையே நமோ நமக. ஓம் ஷட்கிரீவபதையே நமோ நமக. ஓம் ஷட்கிரீடபதையே நமோ நமக. ஓம் ஷட்கோணபதையே நமோ நமக. ஓம் ஷட்கோஷபதையே நமோ நமக. ஓம் நவநிதிபதையே நமோ நமக. ஓம் சுபநிதிபதையே நமோ நமக. ஓம் நரபதிபதையே நமோ நமக. ஓம் சுரபதிபதையே நமோ நமக. ஓம் நடச்சிவபதையே நமோ நமக. ஓம் சடரசபதையே நமோ நமக. ஓம் கவிராஜபதையே நமோ நமக. ஓம் தபராஜபதையே நமோ நமக. ஓம் இகபரபதையே நமோ நமக. ஓம் புகழ்முனிபதையே நமோ நமக. ஓம் ஜெய ஜெயபதையே நமோ நமக. ஓம் நயநயபதையே நமோ நமக. ஓம் மஞ்சுளபதையே நமோ நமக. ஓம் குஞ்சரிபதையே நமோ நமக. ஓம் வள்ளிபதையே நமோ நமக. ஓம் மல்லபதையே நமோ நமக. ஓம் அஸ்தரபதையே நமோ நமக. ஓம் சஸ்தரபதையே நமோ நமக. ஓம் ஷண்முகபதையே நமோ நமக. ஓம் இஷ்டிபதையே நமோ நமக. ஓம் அபேதபதையே நமோ நமக. ஓம் ஜூபோதபதையே நமோ நமக. ஓம் வியூகபதையே நமோ நமக. ஓம் மயூரபதையே நமோ நமக. ஓம் பூதபதையே நமோ நமக. ஓம் வேதபதையே நமோ நமக. ஓம் புராணபதையே நமோ நமக. ஓம் பிராணபதையே நமோ நமக. ஓம் பக்தபதையே நமோ நமக. ஓம் முக்தபதையே நமோ நமக.
ஓம் அகாரபதையே நமோ நமக. ஓம் உகாரபதையே நமோ நமக. ஓம் மகாரபதையே நமோ நமக. ஓம் விகாசபதையே நமோ நமக. ஓம் ஆதிபதையே நமோ நமக. ஓம் பூதிபதையே நமோ நமக. ஓம் அமாரபதையே நமோ நமக. ஓம் குமாரபதையே நமோ நமக. ஓம் என்று தொடங்கி பதையே நமோம் நமக என முடியும் இந்த குமாரஸ்தவத்தை உங்கள் இல்லங்களில் ஒலிக்கவிட்டு முருகனின் ஆசிகளை பெறுங்கள். Thanks for வாட்சிங். என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.